அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹ். இறைவன் அருளால் இன்று 19/7/2025 சனிக்கிழமை ஜீலானி பள்ளி லெப்பப்பா பண்ணை மஜீதுர் ரஹ்மான் இணைந்து நடத்திய 70வது இலவச மருத்துவ முகாம் கேம்ப் நம்பர் 70 ஹாஜி அக்பர் ஷா 3வது வீதியில் நடைபெற்றது என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இந்த கேம்பில் இன்னைக்கு வந்து கலந்து கொண்டவர்கள் திருநெல்வேலி பிரபல கண் மருத்துவமனை தி ஐ ஃபவுண்டேஷன், திருநெல்வேலி பிரபல ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட் அருணா கார்டியாக் கேர், நமது பிரபல பல் மருத்துவமனை மௌலானா டென்டல் கிளினிக் கலந்து கொண்டு பரிசோதனை செய்தார்கள். இந்த முகாமில் இன்று இலவசமாக கண் பரிசோதனை, பல் பரிசோதனை, இசிஜி, பிரஷர், சுகர் பரிசோதனை செய்யப்பட்ட என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இந்த கேம்பில் இன்றைக்கு கிட்டத்தட்ட ஆண்கள் பெண்கள் 150 பேர் கலந்து கொண்டு பயனடைந்தார்கள் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இது வந்து எங்களது 70வது கேம்பு. இன்ஷா அல்லாஹ் எங்களது 71வது கேம்ப், கேம்ப் நம்பர் 71 வெகு விரைவில் கூடிய நடைபெறும் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். முக்கியமாக நான் தெரியப்படுத்துவது, இப்போ இங்கே வந்து டாக்டர்ஸ் நம்ம ஐ ஃபவுண்டேஷன், அருணா கார்டியாக்கு, ஏன்னா இப்போ டென்டல் கிளினிக் நம்ம ஊர் டாக்டர்னு சொல்லுங்க, எல்லாம் வர்றாங்க. வந்து இது பண்ணி அவங்க இவ்வளோ தூரம் எல்லாம் கொண்டு வந்து எல்லாம் செக் பண்ணுறாங்க, செய்கிறாங்க. அவங்க வந்து வெயில் காலமாக இருக்கட்டும், குளிர் காலமாக இருக்கட்டும், மழை காலமாக இருக்கட்டும், அவங்க டாக்டர்ஸ் உள்பட மற்ற அவங்க ஸ்டாஃப்ஸ்கள் எல்லாம் வந்து சிரமம் பார்க்க வர்றாங்க. நம்ம இங்கேருந்து வந்து திருநெல்வேலி போகணும், ஒரு கண்ணுக்கோ ஒரு ஆட்டு இதை காட்டணும் செய்யணும் அப்படின்ட்டா கொஞ்சம் சிலவங்க வசதிப்படுத்தவங்க காரோ அடுத்த ரேஞ்ச் உள்ளவங்க ட்ரெயினில் பஸ்ஸில் போகிறா இருந்தால் ரொம்ப ரொம்ப சிரமம், போயிட்டு வரணும் செய்யணும், என்ன அலைச்சலாக இருக்கும். அது இங்கே நேர்லேயே வந்து அவங்க வந்து இது சர்வீஸ் பண்ணுறாங்க. அது நம்ம உள்ளபடியே பாராட்ட வேண்டிய விஷயம். அவங்க அருணா கார்டியாக்கா இருக்கட்டும், அல்லது நம்ம ஐ ஃபவுண்டேஷனாக இருக்கட்டும். ரெண்டாவது வந்து என்னென்னா நம்ம ஒரு பல் மருத்துவர் மௌலானா டென்டல் கிளினிக் அவங்களா இருக்கட்டும், ஹாஜி அக்பர் ஷா 3வது வீதியில் வந்து பஜீர் ரஹ்மான் நடைபெறுது. இங்கேருந்து எங்கள் நம்ம ஆட்டோ போட்டு போகிறாங்க 100 ரூபா இங்கேருந்து ஆகும். எங்கள் மௌலானா டென்டல் அவங்க இங்கே வந்து நம்ம பார்த்து எல்லாம் கிளியராக சொல்கிறாங்க. அதுபோல் இவங்க ஐ ஃபவுண்டேஷன் அருணா கார்டியாக்கு திருநெல்வேலி வந்துட்டு இருக்காங்க. இதுவரையில் இப்போ நான் நினைக்கிறேன் இப்போ 17,000 பேர் பயனடைஞ்சிருக்காங்க. நேற்று 70 கேம்ப் வரல கிட்டத்தட்ட 17,000 மக்கள்கள் பயனடைஞ்சிருக்காங்க. நாங்கள் எல்லாம் ஆல்ரவுண்டு எல்லா கேம்பும் நடத்திட்டு இருக்கோம். கண்ணு, அது பிறகு அந்த ஹார்ட் இது, பல்லு, ஆர்த்தோ, நியூரோ, டிஜிஓ, ஸ்கின்னு எல்லாம் இப்போ A to Z எல்லா கேம்பும் ஆல்ரவுண்ட் நடத்திட்டு இருக்கோம். கண்டினியூஸாக எங்கள்கிட்ட போகிறது வந்து என்னென்னா தி ஐ ஃபவுண்டேஷன், அருணா கார்டியாக்கு, அது பிறகு இப்போ மௌலானா டென்டல் கிளினிக்கு அவங்க கண்டினியூவாக எங்கள்கிட்ட எங்கள் கேம்பை ஊரையும் கலந்துட்டு இருக்காங்க, செய்துட்டு இருக்காங்க. இது நல்ல ஒரு வாய்ப்பு. இங்கே மக்கள் கூட ரொம்ப துவா செஞ்சுட்டு போகிறாங்க, நாங்கள் திருநெல்வேலி போகணுமே செய்யணுமே அப்படின்னு அளவில். நம்ம அருமை தம்பி வென்று முடிக்க மகாராஜா கேள்வி கேட்டார், லெப்பப்பா யாருன்னு ஒரு கேள்வி கேட்டார். நான் சொல்லிட்டேன், லெப்பப்பாண்டா ஒரு பெரிய மகான், அண்ணன் தம்பி ரெண்டு பேர், முகமது அப்துல் காதர் லெப்பப்பா ஒளியிலா, சின்ன வயசு ஷேக் அப்துல் காதர் லெப்பப்பா வலியுல்லா அவங்க வந்து பெரிய மகான். தூத்துக்குடி ஜாமியா மஸ்ஜிது, நாகூர் ஏழை கிணறு பள்ளி, ஏழைகளுக்கு நிறைய நிலங்கள் தானம் பண்ணியிருக்காங்க. ஆட்நேர் சந்தை, குடிமகன்களுக்கு நிறைய நிலம் கொடுத்துருக்காங்க. தூத்துக்குடி ஜாமியா பள்ளி கட்டியிருக்காங்க. முத்துச்சாவடி கூட அவங்க காலத்து அவங்க தான் கொடுத்தாங்க. அப்போ ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல என்னால வெளியில ரெக்கார்டு வரல. ஜீலானி பள்ளிகளே நீங்க தலைவர், அது ஓகே காக்கா. அப்போ லெப்பப்பான்னா உங்களுக்கு என்னன்னா, நாங்கள் வந்து அவங்க 4வது தலைமுறை லெப்பப்பா குடும்பம். அப்போ எங்க தகப்பனார் வந்து கிட்டத்தட்ட 60-65 வருஷமா லெப்பப்பா தர்கா மெயின்டைன் பண்ணாங்க. அவங்க 2011 மறைஞ்சிட்டாங்க, ஒப்பாத்து ஆயிட்டாங்க. அது பிறகு என்கிட்ட அவங்க இருக்கும்போது என்கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிட்டாங்க. இப்போ அதை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன். அதே போல் ஜீலானி பள்ளி ஒன்று, அது போல் மெடிக்கல் கேம்ப்பு, பெரிய ரெண்டு பேரும் பெரிய மார்கள், பெரிய கொடை வள்ளல்கள், பெரிய தர்மம் கொடுத்தார்கள். இன்னைக்கு வரல அவங்க கொடை செய்த அளவுக்கு இன்னைக்கு நம்ம எழுதி எடுத்து சொல்ல முடியும் இருக்காங்க. இன்னைக்கு வந்து நிறைய பேர் இது பண்ணியிருக்காங்க. நான் இல்லைன்னு சொல்ல வரல. எப்போ வாங்குறது பெரிய கொடை வள்ளல்கள். அது அவங்க தம்பி மகாராஜன் வென்று பிடிக்க என்கிட்ட கேட்டாரு. அக்கா வழக்கம் சொல்லிட்டேன். அது இன்னைக்கு கூட நிறைய பேர் கொடை கொடுத்துருக்காங்க. சிறப்பா இறைவன் அவங்கள நம்ம எல்லாத்தையும் ஐயாத்தையும் நிலமாக்கி வைக்கணும். இது வந்து நம்ம இன்னைக்கு கேம்பை பத்தி நம்ம ஐ ஃபவுண்டேஷன் மேனேஜர் இவங்க இருக்க சுப்பிரமணியன் சார் இருக்கா இல்லையா சார், கேம்ப் எப்படி சார்?
அனைவருக்கும் வணக்கம். முதற்கண் திருநெல்வேலி ஐ ஃபவுண்டேஷன் கண் மருத்துவமனை சார்பாக இன்று நமது 70வது முகாம் காஜி அக்பர் ஷா 3வது தெருவில் அமைந்துள்ள மஸ்தூர் ரஹ்மான் பள்ளி ஜமாத்காரர்களுக்கும் காயல்பட்டினம் ஜிலானி பள்ளி லெப்பப்பா பணியுடன் இணைந்து நடத்திய இந்த மாபெரும் இலவச கண் பரிசோதனை முகாமானது இன்று 70வது முகாம் வெகு சிறப்பாக நடந்தது. இந்த முகாமில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 150 பேருக்கு மேலே வந்து இன்னைக்கு பயனடைந்தார்கள். இந்த 70வது முகாம் பார்க்கும்போது கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு சார் சொன்ன மாதிரி ஒரு 15,000 20,000 பேருக்கு மேலேயே நம்ம ஊரில் வந்து எல்லாருக்குமே கண்ணொளி வெளி கொண்டு வந்திருக்கிறோம். மேலும் இந்த ஊர்ல இருந்து நம்ம திருநெல்வேலிக்கோ தூத்துக்குடிக்கோ ரொம்ப பேர் வந்து கண் பரிசோதனை பண்றதுக்கு ரொம்ப பேர் வராங்க. அதுவும் அவங்களுக்கு வந்து இந்த சில கூப்பன் கொடுத்ததுனால அவங்களுக்கு ரொம்ப சௌகரியமா இருக்கு. அந்த கிரெடிட் வந்து நம்ம ரகுமதா சாருக்கு தான் சேரும். ஏன்னா அவர் தான் இப்போ கிட்டத்தட்ட 70வது கேம்ப் இந்த முகாம் நடத்திட்டு இருக்காங்க. 50வது கேம்ப் வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணாங்க. இப்போ அடுத்த 100வது கேம்பும் சாரோட தலைமையில பெரிய அளவுல நம்ம பள்ளியில் வச்சு நடக்கிறதாப்புல ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அனைவருக்கும் வணக்கம்.
ரொம்ப நன்றி, அனைவரும் நன்றி. சுப்பிரமணியன் சொன்னபடி இறைவன் கண்டிப்பா அருள் பறிப்பானாக. 100 கேம்ப் அடிக்கணும், அதுக்கு மேலே அடிக்கணும் எனக்கு மனசுல ஒரு ஆசையா இருக்கு. எங்களுக்காக இறைவனிட்டு துவா கேட்க கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தது நம்மளுடைய அருணா கார்டியாக் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் நான் கேம்பை பற்றி சொல்லுங்க சார்.
வணக்கம். அருணா கடியார் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். ஜிலானி பள்ளி லெப்பாப்பனை மற்றும் மஸ்ஜிதுர் ரஹ்மான் பள்ளி இணைந்து நடத்திய 70வது இலவச மருத்துவ முகாம் ஹாஜி அக்பர் ஷா 3வது தெருவில் மிக சிறப்பாக நடைபெற்றது. 150 பேருக்கும் மேற்பட்ட நோயாளிகள் வந்து பயனடைந்தார்கள். அடுத்த கேம்பு மிக சிறப்பாக நடைபெற வாழ்த்துக்கள்.
நன்றி. இன்னைக்கு இந்த கேம்பில் வந்து கலந்து கொண்டு பரிசோதனை செய்த தி ஐ ஃபவுண்டேஷன் இந்த இந்திரா மேடம், சாமதி மேடம், குமாரன் இருக்காரு, சந்திரகுமார் அவர் இருக்காரு. எல்லாத்துக்கும் ஜிலானி பள்ளி லெப்பப்பா பண்ணி மஜூர் ரஹ்மான் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அருணா கார்டியாக் கேர் டாக்டர் ராமதாஸ் சார் மற்றும் சிஸ்டர்மார்கள், உங்கள் பேர்லாம் தெரியுமா பண்ணிட்டாங்க. சிஸ்டர்மார்களுக்கெல்லாம் ஜிலானி பள்ளி லெப்பப்பா பண்ணி மஜூர் ரஹ்மான் சார்பாக நன்றி தெரியப்படுத்திக் கொள்கிறேன். என்றென்றும் மக்கள் சேவையில் ஜிலானி பள்ளி லெப்பப்பா பண்ணி இன்ஷால்லா வெகு விரைவில் 71 கேம்பு நடைபெறும் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். நீங்கள் மக்கள் சேவை தொடர்ந்து நடைபெறுவதற்கு துவா செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். சுவாமிக்கு ராமதாஸ் தாலா பர்காத்து. சுவாமிக்கும் எங்கள் நம்ம லெப்பப்பாதையில் வந்து என்னென்னா, நம்ம அந்த கச்சினா விலை இருக்குல்ல, நம்ம ஊர் பக்கத்தில் கச்சினா விலைங்கிறது வந்து கஜானா விலை தான் அது. எங்கள் அப்பா வந்து நெல் தானியங்கள்லாம் அங்கே தான் அவங்களோட குடம், பெரிய குடவுன்னு. அதான் என்னென்னா இந்த கச்சினா விலை வந்து கஜானா விலை வந்து கச்சினா விலையை மாறிட்டு அது அவங்ககிட்ட தான். அது பிறகு நாலு முளை கிணறு, ஏன்னா அந்த தண்ணி காலத்தில் பண்ணி தண்ணி இல்லாமல் கஷ்டப்பட்டவங்களுக்கெல்லாம் அப்பா அவங்க போகிற இடங்கள்லாம் வந்து என்னென்னா இப்போ இதில் ஸ்டோரில் நாலு முளை கிணறு, நாலு முளை கிணறு ஒன்று இருக்குது. எங்கள் அப்பா தோண்டின கிணறு தான் அது. நம்ம மக்கள் நிறைய பயனடைகிறாங்க. அதுபோல் நம்ம கொடிமர சீனா காஜா கொடிமர சீனா பள்ளி பக்கத்தில் ஒரு நாலு முனை கிணறு இருக்கு இல்லையா, அது எங்கள் அப்பா கட்டி கொடுத்தது தான். இது இல்லாமல் அந்த கருப்படை பக்கம் அந்த பக்கத்தில் நிறைய தானம் தர்மம் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் அவங்க நிறைய சொல்லிட்டு போகலாம். அவங்க செஞ்ச கொடைகள் இதுகள் நிறைய சொல்லிட்டு இது பண்ணிட்டு போகலாம். இன்னைக்கு கூட நம்ம போனால் லெப்பப்பா ராம்தா காக்கா, லெப்பப்பா ராம்தா காக்கான்னு சொல்கிறாங்க. லெப்பப்பா குடும்பம்னே முள்ளப்படி எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா எங்கள் அப்பா பேர் அந்த லெப்பப்பா இன்னொன்னே எல்லாருக்கும் போய் நாங்கள் கொடுத்து வச்சவங்க. எங்கள் வாப்பா அந்த ஒரு பாக்கியத்தை எங்களுக்கு தந்து போயிருக்காங்க. லெப்பப்பா பிள்ளை, லெப்ப போட்டு பிள்ளை, லெப்பப்பா ராம்துல்லா காக்கா, லெப்பப்பா ராம்துல்லா காக்கா தான் எல்லாரும் இது பண்ணுறாங்க. இன்னைக்கு வந்து இந்த அளவுக்கு இந்த கேம்பை கொண்டு போகிறதுக்கு ஏன்னா அல்லாவுடைய கிருபை மற்றும் இவங்களுடைய துவாக்கள், அப்போ எங்கள் தாய் தாப்புடைய துவாக்களை கொண்டு அந்த கேம்பு இந்த அளவுக்கு நடந்துட்டு இருக்கு, பண்ணிட்டு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு அவங்க வந்து ஒரு பெரிய மக்களுக்காக சேவை பண்ணாங்க, பெரிய அளவில், இமயமலை அளவில். இன்னைக்கு வந்து சிறு அளவில் வந்து நான் பண்ணி உட்காந்து பண்ணிட்டு இருக்கேன். எங்கள் தாய், எங்கள் வாப்பா மருமகன் சிவசாமி ஆச்சார் அவங்களும் வந்து நிறையா அவங்க ஊரில் நிறைய பண்ணியிருக்காங்க, செஞ்சுருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணி நானும் ஊரில் இருந்து நான் பண்ணிட்டு இருக்கேன். அதனால படி துவா கேளுங்க. எல்லாம் என்னோட யாத்திரமாக்கி வச்சு, நம்ம அண்ணனோட யாத்திரமாக்கி வச்சு நோயற்ற வாழ்வு சந்தோஷமாக இருந்ததற்கும் ஒத்துமையாக பறக்கத்தான் இருந்ததற்கும் இப்படி பொது சேவைகளை வந்து காலகாலமாக ஈடுபட்டு வருவதற்கும் நல்லபடி துவா செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.